வணக்கம். நடு இரவில் பொன்முடி எடுத்த முடிவு, இதை மட்டும் அவர் செய்யலனா மொத்தமா சிக்கலாகி இருக்கும். அப்படி என்ன முடிவு எடுத்தாரு அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். பொன்முடி நேற்று முதல் நாள் இரவு எடுத்த முடிவு ஒன்று அவருக்கு சாதகமாக மாறியுள்ளது. அந்த முடிவை மட்டும் அவர் எடுக்காமல் இருந்திருந்தால் பெரிய சிக்கலாக அது மாறி இருந்திருக்கும். நேற்று பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என்று கூறி அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. இதையடுத்து பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரின் வயது மற்றும் மருத்துவ காரணங்களை சுட்டிக்காட்டி குறைந்த தண்டனை விதிக்க வேண்டும் என்று கைகூப்பி கோரிக்கை விடுத்தனர். அதற்கு தங்களுக்கு மேல் உள்ள நீதிமன்றமான உச்ச நீதிமன்றத்தில் நிவாரணம் கோரலாம் என நீதிபதி தெரிவித்தார். தண்டனை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் சிறை செல்ல வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும் பொன்முடி அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவியை இழந்துவிட்டார். அதோடு முப்பது நாட்கள் அவகாசம் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவரை உயர்நீதிமன்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எல்லா சமயமும் இது போல தீர்ப்புகள் முப்பது நாட்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்படாது. சில சமயம் ஒரு நாள், இரண்டு நாள், அதிகபட்சம் ஒரு வாரம் நிறுத்தி வைக்கப்படும். ஆனால் பொன்முடிக்கு முப்பது நாட்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஒரே ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. கோர்ட்டில் அவர் இறங்கி வந்து கையெடுத்து கும்பிட்டு வைத்த கோரிக்கை. அதோடு மட்டுமில்லாமல் அவர் கோர்ட்டில் ஆஜரானது. அவர் கோர்ட்டிற்கு வரலாம் அல்லது வீடியோ காலில் ஆஜராகலாம் என்றுதான் நீதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் பொன்முடி நேற்று முதல் நாள் இரவு கோர்ட்டில் நேரடியாக ஆஜராகும் முடிவை எடுத்தார். வீடியோ காலில் வந்தால் நீதிபதியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். எனவே நீதிபதியின் மனநிலையை மாற்ற இது உதவாது என்பதால் பொன்முடி நேரில் ஆஜராகியுள்ளார். இரவோடு இரவாக அவர் எடுத்த முடிவுதான் நேற்று அவருக்கு சாதகமாக மாறியது என்கிறார்கள். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.